நிறைய பேர் இந்த நாளுக்காக காத்துட்டு இருந்தாங்க. எந்த நாளுன்னு பாக்குறீங்களா? நிமிஷா பிரியாவின் மரண தண்டனைன்ட்டு அனௌன்ஸ் பண்ணாங்களே ஏமன் நாடு ஜூலை பதினாறாம் தேதி. இந்த நாள்ல நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை கண்டிப்பா விதிக்கப்படுமா, இல்லைன்னா அவங்க அதுல இருந்து காப்பாற்றப்படுவாங்களான்ட்டு நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. நிமிஷாவுடைய அம்மா ஏமன் நாட்டுக்கே சென்று பாச போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சேவ் நிமிஷா அப்படின்ட்டு ஹேஷ்டேக்லாம் போட்டு அவங்கள காப்பாற்றணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கான ஒரு பதில் கிடைச்சிருக்கு பாருங்களேன். ஆக்சுவலி கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கொல்லங்கோட்டை சேர்ந்த நர்ஸு nimisha priya இவங்களுடைய பார்ட்னரை கொலை செஞ்ச வழக்குல ஏமன் நாட்டு நீதிமன்றம் இவங்களுக்கு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளிச்சாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல ஏமன் நாட்டுக்கு நர்ஸு பணிக்காக நிமிஷா போயிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்து பதினொன்றுல தொடுபுழாவை சேர்ந்த டாமி தாமஸ் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு மகள் ஒரு பிள்ளையும் பிறந்திருக்குது போல. ஏமன் நாட்டுல இவங்க கணவன் மகளோட இவங்க வசிச்சுட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்து பதினான்குல ஏமன் நாட்டுல ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமா நிமிஷாவின் கணவரும் மகளும் இந்தியா திரும்பிட்டாங்க. ஆஹ் ஏன் நிமிஷா வரலன்னு கேட்டீங்கன்னா, அங்கிருந்து நான் ஏதாவது ஏர்ன் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு நிமிஷா அங்கவே தங்கிட்டாங்க. அப்ப ஏமன் நாட்டுல வசிச்ச nimisha priya நாட்டை சேர்ந்த தலால் அப்துல் மஹ்தி என்பவரோட பழக்கம் ஏற்பட்டு பார்ட்னரா சேர்ந்துட்டு ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து கிளினிக் தொடங்கிய சமயத்துல சில ஆவணங்களை கையெழுத்திட்டு வாங்கிய பார்ட்னர் ஜாயிண்ட் அக்கௌண்ட் மூலமா பணத்தை எடுத்துட்டு நிமிஷா பிரியாவை ஏமாத்திருக்கிறாரு. டார்ச்சர் பண்ணதாகவும் நமக்கு விஷயங்கள் வெளிவந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதற்கிடையே ரெண்டாயிரத்து பதினேழு ஜூலை இருபத்தைந்துல பார்ட்னர் தலால் அப்துல் மஹ்திக்கு ஓவர் டோஸ் மயக்க மருந்து கொடுத்த நிமிஷா இவங்க வந்து எப்படியாவது அவர் நல்ல ஓவர் டோஸ்ல மயக்கத்துல இருக்கிற நேரத்துல இருந்து தப்பிச்சிடலாங்கிறதுன்ட்டு நினைச்சு, ஏன்னா பா அவங்களுடைய பாஸ்போர்ட் முதற்கொண்டு மஹ்தியோட கண்ட்ரோல்ல போயிட்டு இருக்கு. தலால் அப்துல் மஹ்தி ஓவர் டோஸால மரணம் அடைஞ்சிட்டாரு. நிமிஷா பிரியாவை போலீசார் உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. நிமிஷா பிரியாவை விடுவிக்க நிறைய பேர் முயன்றும் தீர்வு கிடைக்கல. மரண தண்டனை ஜூலை பதினாறு நிறைவேற்றப்பட இருந்த நிலையில இப்பதான் ஒரு பெரிய விஷயமே இந்த இடத்துல நடந்திருக்கு. இஸ்லாமிய மத தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது பற்றி வந்து நம்ம பார்க்கும்போது உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயமா தான் நமக்கு தெரியுது. மரண தண்டனையை நிறுத்தி வைப்பது சம்மந்தமா கொலையான தலால் அப்துல் மஹ்தியின் குடும்பத்தாரோடு கேரளாவை சேர்ந்த சன்னி பிரிவின் தேசிய பொதுச் செயலாளர் காந்தபுரம் ஏ பி அபுபக்கர் முசல்யார் முயற்சியால ஏமனில சமரச பேச்சுவார்த்தை நடந்தது. அதுல தயாநிதி எனப்படக்கூடிய பிளட் மணி பெற்றுக்கொண்ட நிமிஷாவுக்கு மன்னிப்பு வழங்கணும்ட்டு தலால் அப்துல் மக்தியின் குடும்பத்தினரிடம் ஒப்புக்கொண்டதாகவும் இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. அதை தொடர்ந்து மரண தண்டனை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது பற்றி இஸ்லாமிய மத தலைவர் காந்தபுரம் ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்குவதோ தண்டனை வழங்காமல் இருப்பதோ நம்முடைய அதிகாரத்திற்குட்பட்ட விஷயம் அல்ல. இஸ்லாம் மதத்தில் உள்ள தியாத் எனப்படக்கூடிய பரிகார பணம் வழங்கி மரண தண்டனையை தடுப்பதற்கு முயன்றோம். மனித தன்மைக்கு மிகவும் முக்கியத்துவம் அளித்து கற்பிக்கும் மதம் இஸ்லாம் ஆகும். எனவே மனித தன்மையை கடைபிடிக்க வேண்டும் என ஏமன் நாட்டு மத பண்டிதர்களிடம் நான் வேண்டுகோள் விடுத்தேன். நிமிஷா பிரியாவை மரண தண்டனையிலிருந்து காப்பாற்ற மனிதன் என்ற முறையில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டேன். எவ்வளவு அழகான வரிகள் பாருங்க. ஒரு மனுஷனை மனுஷனே அடிச்சு கொல்லக்கூடிய விஷயமும் நம்ம ஊர்ல தான் நடக்குது. மனிதன் என்ற முறையில ஒரு மனிதனுக்காக நான் பேச்சுவார்த்தை நடத்தினன்ட்டு இந்த பெரியவர் சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இதை கேட்கறதுக்கு. மனிதருக்காக நான் இந்த விவகாரத்தில் பேச வந்துள்ளதாக ஏமன் நாட்டை சேர்ந்த மத பண்டிதர்களிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தேன்ட்டு இவர் சொல்லியிருக்கிறாரு. ஏமன் நாட்டு மத பண்டிதர்களை அந்நாட்டு மக்கள் எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தை நடப்பது குறித்து பிரதமர் அலுவலகத்திற்கும் தகவல் தெரிவித்திருந்தோம். முஸ்லிம் என்ற அடையாளம் வழங்குவது பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தான். பொது பிரச்சனைகளில் ஜாதி மதம் பார்ப்பது இல்லை. கொலை குற்றம் செய்தவருக்கு பிராயச்சித்தம் செய்வதற்கு முஸ்லிம் மதத்தில் விதிகள் உள்ளன. இந்த குற்றத்துக்கு பணம் பெற்றுக்கொண்டு முடிவு ஏற்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் வைத்திருந்தேன். ஏமன் நாட்டு மத பண்டிதர்கள் தலையிட்டதால் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதுன்ட்டு இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே ஒரு மனிதத்தை மனிதனால காப்பாற்ற முடியும்னும் போது சந்தோஷமான விஷயம் இல்லையா? என்ன மாதிரி நடக்குமோ நிமிஷா பிரியாவுக்குன்னு நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு nimisha priya மரண தண்டனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இதுக்கப்புறம் எப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து சமரச பேச்சுவார்த்தையில முடியுன்றது இனி வரும் நாட்களில் தெரியும். ஜாதி, மதம், இனம், மொழி அனைத்தையும் கடந்து மனிதம் இந்த சமுதாயத்தை ஆள வேண்டும். இதுவே நம் அனைவருடன் ஆசை.